Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி, தோசை, பொங்கல், சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சுவையாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக நாலு பல் பூண்டை தட்டி வச்சிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கால் கிலோ அளவுக்கு சின்ன துண்டுகளாக நறுக்கின கத்திரிக்காய். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் வதக்கி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் உப்பு, இது சரியாக இருக்கும், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு தரம் இதை கலந்து விட்டுடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவான தீயிலேயே இது வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில ஒரு தரம் ரெண்டு தரம் கலந்து விடுங்க. மிக்சி ஜாரில் அஞ்சு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இது ஆப்ஷனல் தான். இதை முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அரை கப் அளவு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பத்து நிமிஷம் வேக விட்டுருந்தோம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிக்கணும். இடையில அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. பொடியாக நறுக்கிற மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற இந்த செட்டிநாடு கள்ள வீட்டு கத்திரிக்காய் கறியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.